பலார்னு ஒரு அறை கொடுத்தது. அப்படியே அதை பிடிச்சி வாயில கவ்விக்கிட்டு போய் அங்க ஒரு கிணறு, அதுல தண்ணி, இந்த சிங்கக்குட்டிய முகத்தை காட்டுது. காட்டுனதும் ஆஹா, இது மாதிரி மூஞ்சி நான் அதுங்களுக்கு இல்லையே, அது வேற நம்ம வேறு, நாம் இதோ இந்த பெரிய மூஞ்சி தெரியுதே இந்த சிங்கத்தினுடைய குழந்தை என்று தாயோடு சென்றது. அந்த ஓங்கி அரைகிற நாள் இருக்குல்ல, அதுதான் நமக்கு ஞானம் வர்ற நாள். என்ன, அதனாலதான் தினம் துன்பம் தராரு. எதனாலடா துன்பம் வருது, துன்பம் வரா வாழ்க்கைக்கு என்ன வழின்னு தேடாம வேற வழியில ஓடிட்டு இருக்கோம். இங்க என்ன சொல்றார், என்ன குந்தித்து அவ்வினையை பற்றரே பிறவி படுகடற் பரப்பு தவிர்ப்பானை. அதாவது இந்த பூமியிலே மானிட உருவில் குருவாக வந்து தனக்கும் இறைவனுக்குமான தொடர்பை உணர்த்திய பின் சிவோகம் பாவனை அருளி ஐந்தெழுத்தை உபதேசம் செய்து உடனே அது காணாமல் போயிடும். பெரிய புராணம், சிறிய புராணம், சித்தாந்தம் எதுவுமே எடுக்காது. உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கடல் புகுமைன்னு சித்தாந்தம். அது இறைவனே வந்து அவருக்கு வேற வேலை வெட்டி இல்லை, நம்மளாட்டம் எத்தனை கோடானு கோடி வீட்டுக்கு படி அளக்கணும் வந்துட்டு நம்மளை பலான்னு ஒரு அரைஞ்சு டே சிங்கம்னு போயிடுவாரு. அப்புறம் நம்ம கட்சித்தெல்லாம் பழகிக்க வேண்டியதான். என்ன ஆக இந்த பந்தித்து அவ்வினை பற்றற பிறவி படுகடல் பரப்பு தவிர்ப்பானை சந்தித்தலால் பணிபூட்டி தவத்தை ஈட்டிய தம் அடியார்க்கு சிந்தித்தற்கு எளிதாய் திருப்பாதம் சிவலோகம் திறந்தேற்ற வல்லானை வந்திப்பாதம் மனத்துலானை வடிவளம் தன்னில் வந்து கண்டேனே என்று பேசுவார். அதாவது ஞானத்தில் சரிய நிலையுள்ள அடியார் அவருக்கு தான் இது வாய்க்கும். என்ன, இங்கே குருவாக வந்த இறைவன் என்ன செய்றார்? மூன்று விதமான அறநெறிகளை யாருக்கு காட்டுறார்னா மெய்யடியாருக்கு காட்டுறார். அது என்ன மெய்யடியார்? பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை பாடி பொச்சுன்னும் இடித்தும் நாமே. இந்த உயிர் இப்ப பக்குவம் ஆயிடுச்சு, கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க போகுது. ஏன்னா கருவாய் கிடந்த ஒண்ணு நம்ம எல்லாம் அப்படி கடவுள் எங்க இருக்கான்னு தேடினவங்க தான் நிறைய பேர் இந்த குழுல இருக்காங்க. ஆக இது இங்க பேசப்படுகிறது. என்ன வச்சுங்க, ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. என்ன நிகழ்ந்தது? கடவுளை தேடி ஒரு பையன் போனான். போன இடத்தெல்லாம் அவன் தன்னை கடவுளாக காட்டிக்கொண்டு கடைசியில் தேடி அலைந்து கடைசியில உண்மையான ஞானம் இருக்கும் இடத்திற்கு சென்று கதறினான். இங்கிருக்கும் எல்லோரும் இறைவனை தேடுபவர்கள். இறைவா, என்னை எப்படியாவது இந்த பிறவிலிருந்து காப்பாற்ற, ஆதலால் பிறவி வேண்டிய அரங்கமானவர்கள் கதறிக்கொண்டிருக்கின்ற அன்பர்கள். இந்த மெய்யடியார் பொய்யடியார், மெண்டு மனத்த போமீன்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின்னு திருமுறை பேசும். இவர் என்னங்கிறார் திருவாசகத்துல, மெய்யர்தம் மெய்யனை பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை பாடி போற்றணும் இழிக்கும் நாமே. அப்படி என்றால் திருவேடம் தாங்கியவர்கள் மெய்யடியார்கள் பொய்யடியார்கள் இருப்பதாகத்தானே ஆகிறது. என்ன சொக்கர்ல ஐயா பெரிய அடியார். என்ன சித்தர்கள் மாநாடு, இந்திய சித்தர்கள் மற்றும் உலக சிவடியார் கூட்ட மாநாடு. அடியார் ஐய அடியார் என்று பொதுப்பதம். மெய்யடியாரா பொய்யடியாரா என்பது பார்ப்பவன் ஆய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். திருமுறை பேசுகிறது, நான் சொல்லவில்லை. பொய்யதும் பொய்யனை மெய்யர் மெய்யை ஆடி பொற்றினும் இடித்து நாமே. சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறு நின்று. ஏற்கனவே நாம் அடியார்க்குரிய இலட்சணங்களை பார்த்திருக்கிறோம். அந்த தகுதியுடையவர்களா? அப்படி என்றால் யார் மெய்யடியார்கள், யார் பொய்யடியார்கள், எப்படி காண்பது? கண்டால் தானே இவர் குருவா என்று நாம் தெளிவடைய முடியும். தெளிவடைந்தால் தானே பிறவி கடக்க முடியும். யோசிப்போம், நாளை சிந்திப்போம். எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கரா பெருமான் பேரர் கருணையினால் கடந்த 2 பதிவுகள் காணாமல் போய்விட்டன. ஏண்டா காணாம போச்சுன்னு யோசிச்சுனா இந்த வாட்ஸ்அப்ல இருங்க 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 இருங்க, அமைதியா இருங்க.
ஐயா தொடருங்க ஐயா, என்ன டைம் இருக்குங்க.
ஏன் அந்த 2 பதிவு காணாம போச்சுன்னா ரெக்கார்டுல இல்ல. ஏன்னா ஒரு சிறந்த பொருளை பேசும் பொழுது அங்கே தேவையில்லாத பேசக்கூடாது. கடந்த 2 பதிவுகள்ல வந்து நாம் கொஞ்சம் அரசு, தமிழ், அது இதுன்னு கண்டதெல்லாம் பேசணும். இறைவனுக்கு பிடிக்கல. கிருத்திகாவை ஏற்காடுக்கு டூர் அனுப்பிச்சு பதிவு இல்லாத பண்ணிட்டாரு. நேற்று வினோத்தை பதிவு பண்ணி வீடியோ மட்டும் பதிவு பண்ணி ஆடியோ பதிவு இல்லாத பண்ணிட்டார். இது இன்றைக்கு நிகழ்வதல்ல. நான் எப்ப வாட்ஸ்அப் பதிவு பண்ணாலும் தேவையில்லாத பேசினா ஆட்டோமேட்டிக்கா டெலீட் ஆயிடும். என்னுடைய குழுல இருக்கிற எல்லாருக்கும் அது தெரியும். அதுக்கு அதே டெலீட் ஆயிடும். எப்படி அதெல்லாம் தெரியல, எங்கேயோ கைக்கு தவறி போட்டதா என்ன ஆண்டவன் தான் வெளிச்சம். அது போல அந்த 2 பதிவுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் அந்த பதிவுகளின் தொகுப்பாக இன்னைக்கு பேசியிருக்கேன். அதனால எல்லாம் வல்ல இறைவன் என் தந்தை மேட்டூர் மீனாசுகா பேரர் கருணையினால் என்ன மெய்யடியார் பொய்யடியார், மிண்டு மனத்தவர் மெய்யடியார், பொய்யரும் பொய்யனை மெய்யர் மெய்யை சிந்தனையோடு யார் இவர்கள், அடியார்கள் யார், யார் குரு?
நாளை சிந்திப்போம். அதற்குரிய அருளை எல்லாம் உள்ள என் தந்தை மேட்டூர் மீனாட்சி பெருமானின் திருவடிகளை பணிந்து வேண்டி, சூரியன் ஞான சூரியனாக இருந்தால் சந்திரன் ஒளி பொருந்தியதாக இருக்கும். ஆசான் ஞானத்தில் சிறந்தவராகவும் எளிமையானவராக இருந்தால் மாணாக்கர் அவ்வாறு இருப்பார்கள். ஆசான் திருமுறை விற்றும் கும்பாபிஷேகம் பெற்றும் கருமாதி பெற்றும் தமிழ் பெற்றும் வாழ்ந்தால் சீடர்களும் அவ்வழி நடப்பார்கள். ஆனால் ஞானம் பெறுவது யார்? பெறுவோமா? நாளை சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லோருக்கும் திருவருளும் குருவருளும் சிறப்பாக அமைய தந்தை மேட்டூர் மீனாட்சி திருநாதன் திருவடியை பிரார்த்தித்து நிறைவு செய்வோம். நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்கங்கய்யா.
நமச்சிவாய வாழ்க ஐயா.
நமச்சிவாய நமச்சிவாய
நமச்சிவாய வாழ்க ஐயா. நமச்சிவாய வாழ்கங்க.
நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க ஐயா.
நமச்சிவாய வாழ்க ஐயா. நமச்சிவாய வாழ்க.
ஐயா நமச்சிவாய வாழ்க ஐயா.
நமச்சிவாய வாழ்க ஐயா. நமச்சிவாய வாழ்க ஐயா. நமச்சிவாய வாழ்க. ஏன்னா அப்படியே போனா உள்ளே போய் காணாம போடுவேன், நீங்களும் வேலை போட பார்க்க முடியாது. அதனால இது இது எப்படின்னா, இது ஒரு பெரிய ஆனந்த நிலை. இந்த ஆளை நினைப்பதும் பேசுவதும் ரசிப்பதும் ஒரு அற்புதமான அனுபவம். நினைந்தரும் காண்பரும் திருவாசகம் பேசும். தினைத்துணை உள்ளது பூவினில் தேனுண்ணாதே நினைந்தரும் காண்பதும். அதனால கொஞ்சம் அந்த ஆளுக்கு பக்கமா போயிட்டா சொக்கர் மெண்டல் ஆயிடுவாரு. பிரச்சனை. அதனாலதான் வேகமா கட் பண்ணிட்டேன் 8 நிமிஷம் முன்னாலேயே.
இல்லைங்க, அதுக்கு அப்புறம் இன்னும் தொடர்வீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். டக்குன்னு நாளைக்குன்னு சொன்னோடனே எனக்கு, நான் டிவி எல்லாம் பார்க்க மாட்டேன், சீரியல் எல்லாம் பார்க்க மாட்டேன். அந்த தொடரும் போட்டா ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த ஃபீல் நீங்க கொடுத்தது மாதிரி இருந்துச்சு.
தொடர வேண்டாம்னா நிறுத்திட்டு நான் வந்து
ஐயா, நீங்க இந்த மெய்யடியார் பொய்யடியார் நீங்க நிறுத்துவீங்க நான் நினைச்சேன், கரெக்டா நிறுத்திட்டீங்க. ஆனா
உங்களுக்கு சிவம் தான் இருக்கு.
சரிங்கய்யா, கடைசியா ஒண்ணு சொல்லுங்க.
ஏகன் ஏகன் அநேகன் உங்களுக்குள் இருப்பதே எனக்குள்ளும் இருக்கிறது. உணர்ந்துட்டா அவ்வளவுதான், சித்தாந்தம் முடிஞ்சிருச்சு.
ஆமாங்க, ஏகன் நித்தியம். ஆமாங்க, கடைசியா ஒண்ணு சொன்னீங்க, ஞானம் பெறுவது யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. ஞானம் பெறுவது நாங்கள், கொடுப்பது நீங்கள்.
எனக்கே இல்லையே, நான் எங்க கொடுக்க, அதுதான் பிரச்சனை.
நீங்க சேகரித்து உங்களுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய அனுபவங்கள், நீங்க ஏற்படுத்தி கொண்ட அனுபவங்கள்.
ஐயா, எதுவுமே அறியாது.
அதுதான் பிரச்சனை.
உங்களுடைய தொகுப்பை நீங்க எங்களுக்கு கொடுக்கும் பொழுது நாங்க ஞானம் பெறுதான் ஆகணும், வேற வழி இல்லையே.
ஐயா ஐயா
கைலாஷ் ஏதாவது சொல்றாருங்கய்யா.
சொல்லிட்டு சொல்ல சொல்லுங்க.
ஐயா, உண்மையாலுமே ஐயா இன்னைக்கு வகுப்பு வந்து மிக பிரமாதங்கய்யா. எப்போ வகுப்பு பிரமாதம் தான், இன்னைக்கு வகுப்பு வந்து அவ்வளவு சிறப்பாக இருந்ததுங்கய்யா. இன்னொன்னுங்கய்யா, உங்க இப்போ இதை வந்து சொல்றதுக்கே வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வேணுங்க ஐயா. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணுறதும் இந்த தீட்சையை விற்கிறதும் இதெல்லாம் வந்து ஒரு பாவ செயல்னு வந்து சொல்லவே வந்து ஆள் இல்லாமல் இது வந்து கூடும் கூடும் சேர்ந்து குருடாட்டம் அடிக்கிறது மாதிரி தான். ஏன்னா மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்கய்யா. அதனால் வந்து ஒரு பெருங்கூட்டம் வந்து நீங்கள் ஒரு வார்த்தை சிறப்பாக சொன்னீங்க, குருவை தேடி போகிறாங்க, அந்த குரு நான் தான் சிவம்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த பெரிய ஏமாற்றம் வந்து எல்லா பக்கமும் நிரம்பி வழிஞ்சு நடந்துட்டு இருக்குங்கய்யா. அது ரொம்ப சிறப்பான ஒரு பார்வை இது. அது இந்த மாதிரி பதிவுகள் எல்லாமே போய் மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ்ங்க, அது பெரிய விழிப்புணர்வு. அது சொக்கரையா வந்து நான் ஞானம் அதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியல, ஆனால் பெரிய விழிப்புணர்வு சார்ந்த பதிவுகளாக இருக்குங்கய்யா. ரொம்ப நன்றி, இறைவனுக்கு நன்றி. திருச்சிற்றம்பலங்கய்யா. சிவாய் நம்ம நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய. கைலாசு,
ஐயா சொல்லுங்கய்யா.
என்னைக்கு மாதசாமி பார்க்க வரீங்க?
ஐயா ஐயா நீங்கள் பேசுறது கேட்குது, சொல்லுங்கய்யா. பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன்.
மாதப்ப சாமியை பார்க்க எப்ப வரீங்க?
சிவ சிவா, வந்துடுறேங்கய்யா, சீக்கிரம் வந்துடுறேங்கய்யா.
ஐயோ, டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, நாங்களும் வரோம்.
நான் ஃபிக்ஸ் பண்ண நான் கடவுள் கிடையாது,
நீங்க சொக்கர் தானே?
அதெல்லாம் கிடையாது. என் பேரு வேற.
நீங்க மேட்டூர் சொக்கர் தானே ஐயா? டேட் ஃபிக்ஸ் பண்ணி நாங்களாம் வரோம். எங்க ஊர்ல இருந்து நாங்க 2 பேர் வரோம்.
டேட் ஃபிக்ஸ் பண்ணி வர்றதெல்லாம் சாத்தியமே இல்ல.
சரி, என்னைக்கு சொல்ல டக்குன்னு வரோம்.
அது நீங்க உங்க ரெண்டு பேர் உங்க மனசுல எப்ப தோணுதோ அப்ப வாங்க, அவ்வளவுதான்.
நீங்க ஒசூர்ல இருப்பீங்க.
நான் ஒசூர் இந்த 2-3 நாளைக்கு இல்ல, திங்கள் செவ்வாய் தான்.
ஓ சரிங்க. அப்ப எப்ப வரலாம், போன் பண்ணி சொல்லிட்டு வந்துடலாம்.
போன் பண்ணிட்டு வரணும், அதான் முக்கியம்.
அது மட்டும் அந்த தொலைபேசியில் பேசிக்கொண்டு உங்களிடம் அனுமதி பெற்று வருகிறோம். சரிங்களா ஐயா?
அனுமதி எல்லாம் இல்ல, நீங்க நாய்க்கு மேல இல்ல, நிக்க நேரம் இல்ல கேஸ் தான் அடியனுடைய நிலைமை.
சரிங்க சரிங்க சரி
சாமி வந்து திடீர்னு அன்னைக்கு லோகநாதன் ஐயா வந்து திடீர்னு நிக்கிறாரு.
சரிங்க சரி
என்னடா இந்த ஆளு இங்க எதுக்குடா வந்தாருன்னா ஐயா அப்படின்னாரு.
சரி
அப்புறம் பார்த்து கொண்டு போய் காவிரியிலே முழுகி இருப்பாருன்னு நினைக்கிறேன், தப்பிச்சிட்டாரு, நீச்சம் தெரியலன்னாரு. அந்த உடம்பு அந்த பரசல் தாங்குமான்னு நான் கூட கொஞ்சம் கூட நினைக்கல. இவர் அப்படியே காத்தாயிட்டாருன்னு வச்சுங்களேன் சிவா அப்படின்ட்டு.
சரிங்க சரிங்க சரி.
அது மாதிரி இறையருள் இருந்தா எப்பொழுது கூட்டி விட்டால் யார் ஒருவர் கூடாதாரே.
ஏன் அந்த மாதேஸ்வரன் மலைங்கிறது நம்மளுக்கு தான் கர்நாடகா அது.
அதனால அது கர்நாடகா இங்க, அதனாலதான் அங்க சைவம் பார்டர்.
நம்ம பார்டர்ல இருக்கோம். சரிங்க சரிங்க சரிங்க. ஒரு தடவை
மாதேஸ்வரன் மலை சொல்லல, என்னையும் ஒரு மனிதனாக்கி இதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு அருள் செய்யறதுக்கு இவர் சொக்கநாதன் என்ன கூட்டி போன வந்திருக்காரு, அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
அவர்கிட்டயும் போறோம். அவருக்கு தான் மெயின். இது அப்புறம் முதல்ல வந்து ஞானம் பெறுவதற்கான வழி உங்க மூலம் போறோம். உங்க கூட பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் லகுவா போறதுக்காக மாதேஸ்வரன் வழி போறதுக்கு அவ்வளவுதான்.
ஞானம் என்பது நமக்குள் இருப்பது, வெளியே யாரும் கொடுக்க முடியாது.
அப்ப எப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது?
நம்ம அது எப்படி
சொன்ன நீங்க கேட்க தான் நாங்க தெளிவோம்.
கற்றலின் கேட்டலேன் என்று
அதான் அது கற்றல் கேட்டல் சிந்தித்தல் நீங்க சொல்றீங்க, தெளிதல், அதெல்லாம் உங்க மூலம் தான் வர முடியும் எங்களுக்கு.
கற்றல் இப்பதானே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் கற்றுக்கிட்டு இருந்தீங்க,
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. கேட்கிறேன், கேட்கிறேன், கேட்டுட்டு தான் இருக்கிறோம்.
கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஓரளவு தெரிஞ்சதுனால உங்களை நான் கேட்கிறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல, கேட்டதுனால் ஒரு தெளிவு எங்கேயோ ஒரு மூலையில கிடைக்கும்.
உறுதியா கிடைக்குதா? சந்தேகமே இல்லைங்க.
கிடைக்கிறப்ப நம்ம தெளிவடைந்தது சரியான சிந்திக்கும் பொழுது ஞானம் தானே உற்பத்தி.
உங்களை பார்த்து நாங்க நேரா பேசும்போது நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு தெரிஞ்சாலும் நீங்க முழு கண்டுபிடிச்சிருக்கீங்க. எங்களை கொஞ்சம் தெளிஞ்சிருக்கோம் உறுதியா, அதோட சந்தேகமே இல்லைங்க. இது சத்தியம்.
யாருக்கிட்டையும் வாங்க அப்படின்ட்டு டீ வாங்கி கொடுத்துட்டு என் ஒருத்தா கூட அப்படியே கோயிலை காட்டி பஸ் ஏற்றி விட்டுருவேன், அவ்வளவுதான். நான் சோறு கூட வாங்கி கொடுக்க மாட்டேன்.
நாங்க வாங்கி தரோம். அங்க உங்க ஊர்ல வந்து உங்க ஊர்
நீங்க வாங்கி கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். அந்த அளவுக்கு
இல்லைங்க, உங்க ஊர்ல வந்து நீங்க கொடுக்கறத நாங்க சாப்பிடுறோம். பழசா இருந்தாலும் நாங்க சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் உங்க ஊர்க்காரன் தானே, சேலத்துக்காரன் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் நீங்க உடனே லோகநாதன் ஐயா அப்படியே பரவ உங்களுக்கு போன் அடிச்சிடுவார் பாருங்க, எப்ப போறீங்கன்னு.
நன்றிங்க. நான் சொல்றேன் ஐயா, சொல்றேன்.
இல்ல இல்ல,
அவர் கூப்பிட இருக்கிறீங்களா?
அப்படி ஏதாவது சந்தர்ப்பம் கிடைச்சா மேட்டூர் தயாரா இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா அது.
சரிங்க. அவர் பெங்களூர் பக்கமா, மேட்டூர் பெங்களூர் பக்கங்களா? தெரியல எனக்கு.
ஊத்தங்கரைங்க அவரு.
ஊத்தங்கரைங்களா? சரி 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 சரி. நன்றிங்க, நன்றி. ஒரு பேசுறாரு பெரிய கோடி வரையில உங்க சொக்கர் மீனாட்சி சொக்கரையும் பாக்குறோம், உங்களையும் பாக்குறோம், உங்க குருவையும் பாக்குறோம். டைம் கிடைச்சதுன்னா
ஆஹா, குருலாம் கிடையாது, என்னை வழி நடத்தி அழைத்துச்சு. குருனா பலார்னு அரைஞ்சிடுவாரு என்ன உங்ககிட்ட. ஏன்னா இப்படி என்னை கோத்தோட எத்தனை பேரை கூட்டிட்டு வருவேன்னு. அன்னைக்கு கைலாஸ் கிட்டையும் லோகநாதன் ஐயா கிட்டையும் அவர் பேசுனதே பெரிய விஷயம்.
அப்புறம் சிங்க ஆடுக்காரர் படாருன்னு அடி உளுந்துன்னு வச்சீங்க, அப்புறம் நான் வந்துடுறேன் எங்களுக்கு.
உங்களை அடிக்காது, எல்லாம் அடிக்கும், இன்னும் திருந்தலையான்னு.
சரிங்க சரிங்க, அதனால நாங்க பண்ண மாட்டேன். உங்க கூட வந்து நிப்போம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லைங்க.
ஒருவர் இல்லைங்க.
நன்றிங்க, நன்றிங்க. நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய்
நமச்சிவாய வாழ்க ஐயா.
நமச்சிவாய்.
நமச்சிவாய வாழ்க ஐயா.
எல்லாருக்கும் நமச்சிவாய்.
நமச்சிவாய வாழ்க ஐயா.
டீ கூட வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்தா நான் சாப்பிடுவோம்.
நமச்சிவாய வாழ்க.
எல்லாம் நல்லா.
நமச்சிவாய வாழ்க. ஐயா, ஒரு சின்ன விளக்கம் சொல்ல முடியுமா ஐயா?
சொல்லுங்க.
ஐயா, நானு அந்த மாதந்தோறும் நம்ம சங்கரன்கோயில் வழிபாடு செய்யற வழக்கம். அதுல நம்ம வேலப்ப தேசிகர் வழிபாடு பண்ணுவதற்கு போவேன் ஐயா.
சரி, சரிங்க.
அது நம்ம வந்து எப்படி அந்த உருவ வழிபாடு பண்றாங்களே ஐயா, அது எப்படி என்ன விஷயம் ஐயா?
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஏற்கனவே பதிவுகள்ல இருக்கு.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 5 இடங்கள்ல அப்படி உருவங்கள் வச்சிருக்காங்க.
இதுலயும் வரும்,
அதான் கேட்டேன், என்ன விளக்கம் தெரியுமா ஐயா? ஐயா.
எல்லாமே பதிவுல வருங்க. உங்க விடைக்க கேள்விக்கான விடை இப்ப நம்ம பேசிட்டு இருக்க வகுப்புலயும் வரும்.
சரி சரி ஐயா, சரி ஐயா,
நம்ம இப்ப தானே இறைவனையே தேடிட்டு இருக்கோம், அப்புறம் கோயிலுக்குள்ளேயே இன்னும் நுழையலையே.
சரி ஐயா, சரி ஐயா.
நம்ம தானே தேடிட்டு இருக்கோம், இறைவனை பற்றி சிந்தனைக்குள்ளேயே நம்ம போகலையே. நம்ம உடம்பு அதனுடைய பலம் பலகீனத்தை தானே சிந்திச்சிட்டு இருக்கோம். நல்லா இருங்க.
நன்றிங்க.
நமச்சிவாய.
ஐயா, தினமும் கோயிலுக்கு போய் மனிதனாகணும்னு கேட்க சொன்னீங்க.
ம் ம்.
இன்னைக்கு கோயிலுக்கு போய் இன்னைக்கு அற்புதம் ஐயா. இன்னைக்கு கோயில் பூரா தீபம் ஏற்றி கடைசி கார்த்திகை வாரம் மூணாவது வாரம்
ஆமா, கர்நாடகாவுல இது மூணாவது வாரம்.
போவாங்க.
ம்.
நன்றி.
புரட்டாசி மாசம் வேற, கார்த்திகை வேற.
நமக்கிட்ட ஒரு மாசம் அட்வான்ஸா இருப்பாங்க கர்நாடகா.
கார்த்திகை மாசங்க ஐயா இது நடந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு 17ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது, அவங்களுக்கு கார்த்திகை மூணாவது வாரம்.
ஆமா ஆமாங்க, அவங்களுக்கு இது மூணாவது. நம்மளோட அவங்க அட்வான்ஸா இருக்காங்க எல்லாத்துலயும். நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க ஐயா.